இது இதுகால வரையில் செய்த பங்களிப்புகள் thanks பண்ணி அது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையினுடைய கூட்ட மண்டபத்திலிருந்து உங்களை இந்த இடத்திலிருந்து பேசுவதை விட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பத்திரிகையாளர் மாநாட்டுக்கு என்னோடு பல விடயங்களை கதைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையினுடைய பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் சனுஷ் காரியப்பர் அவர்களே மற்றும் வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய பிரதி செயலாளர் சகோதரர் உதுமாலெப்பை அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினர் அதே போன்று உத்தியோகத்தர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இந்த ஊடக சந்திப்பினூடாக உங்களை சந்திப்பதற்குரிய மிக முக்கியமான நோக்கம் இந்த பிரதேச வைத்தியசாலையினுடைய அபிவிருத்தி தொடர்பாக இந்த அபிவிருத்தியில் கடந்த காலங்களில் எங்களுடைய வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கத்தோடு இணைந்து இந்த பிரதேசத்தினுடைய பொதுமக்கள், நலன் விரும்பிகள், வர்த்தகர்கள் பல்வேறுபட்ட விடயங்களில் பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள். பல்வேறு வகையில் அவர்களுடைய ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக சாய்ந்தமருது வைத்தியசாலையை நாங்கள் வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கத்தில் இதனை நாங்கள் பாரமெடுத்து செய்கின்ற போது இருந்த அந்த நிலைமைக்கும் இன்று எங்களுடைய புதிய பிரதேச வைத்திய அதிகாரி அவர்கள் நியமிக்கப்பட்டதன் பிறகு இந்த வைத்தியசாலை இன்று இந்த இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு வழங்குகின்ற அந்த சேவைகளை பொறுத்த மட்டில் அதனுடைய தரம் பல்வேறுபட்ட வகைகளில் உயர்ந்த அடிப்படையில் இன்று பல்வேறுபட்ட சேவைகள் வழங்கப்படுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் எங்களுடைய வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கம் கடந்த காலங்களிலும் சமகாலத்திலும் வழங்கி வருகின்றது. எனவே இதனுடைய அபிவிருத்தியில் பல்வேறுபட்ட வழிகளிலும் உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறியவனாக, இந்த பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு என்கின்ற விடயத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது பல்வேறுபட்ட விதமாக அந்த ஒத்துழைப்புகள் காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. பொருளாதார ரீதியாக இதனுடைய அபிவிருத்தியில் ஒத்துழைப்பினை வழங்குகின்ற அதே நேரத்தில் இந்த வைத்தியசாலையினுடைய சுமூகமான செயற்பாட்டிற்கும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த வைத்தியசாலையில் சேவையினை பெற வருகின்ற எங்களுடைய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் குறிப்பாக இந்த வைத்தியசாலையில் வழங்கப்படுகின்ற சேவைகளை பெறுவதில் அவர்களுடைய ஒத்துழைப்பு மிக அவசியமானதாக காணப்படுகின்றது. இங்கு ஓபிடி மூலமாக வழங்கப்படுகின்ற சேவைகளாக இருக்கலாம், அல்லது இடியூவை பொறுத்த மட்டில் அதே போன்று விடுதியில் நோயாளிகளாக தங்கி பெறுகின்ற சேவைகளாக இருக்கலாம். அதே நேரத்தில் இங்கிருந்து ஏனைய வைத்தியசாலைக்கு இடமாற்றம் பெறப்படுகின்ற நோயாளிகளாக இருக்கலாம். நாங்கள் அந்த சேவைகளை பெறுகின்ற போது இந்த வைத்தியசாலையில் வழங்கப்படுகின்ற சேவைகள் தொடர்பாக எங்களுடைய ஒத்துழைப்புகள் மிக அவசியமாக காணப்படுகின்றது. இதில் முக்கியமாக இந்த வைத்தியசாலையில் வழங்கப்படுகின்ற ஒவ்வொரு சேவை தொடர்பாகவும் பொதுமக்கள் இங்கு வருகின்றவர்கள் அது சம்பந்தப்பட்ட தெளிவோடு இந்த இடத்துக்கு வருவது மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. ஒரு வைத்தியசாலை என்பது ஒருவரின் உயிரோடு போராடுகின்ற, உயிரோடு கையாளப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான விஷயம். உயிர் என்பது எங்களுக்கு தெரியும், அந்த உயிருடைய பெறுமதி எவ்வளவு என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே ஒரு நோயாளியை அந்த வைத்தியர்களோ அங்கு வேலை செய்கின்ற தாதி உத்தியோகஸ்தர்களோ ஏனைய உத்தியோகஸ்தர்களோ வீணாக நேரத்தை கடத்தி வைத்திருப்பது என்பது இல்லை. முடியுமான அளவு அந்த நோயாளியின் நோயை குணப்படுத்துகின்ற என்ன விடயங்களை செய்ய முடியுமோ அதனை செய்கின்ற வேலைகளைத்தான் அதனை செய் அதனால் அவர்கள் செய்கின்றார். அங்கு அவர்கள் அந்த வேலையை செய்கின்ற போது அதற்கும் பல சட்டத்திட்டங்கள் காணப்படுகின்றன. உதாரணமாக ஒரு நோயாளிக்கு என்ன மருந்தை கொடுக்க வேண்டும், இது கொடுக்கலாமா இல்லையா என்பதை ஆராய்ந்து அதற்குரிய மருந்தினை வழங்குகின்ற போது பல்வேறுபட்ட விடயங்களை வைத்து தீர்மானங்களை மேற்கொள்வது அந்த குறிப்பிட்ட வைத்தியனுடைய மிக முக்கியமான கடமை. எங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் ஒரு வைத்தியரிடம் நாங்கள் சென்றால் எங்களுக்கு நோயை கேட்பதற்கு முதல் அவர் ஒரு பத்து நிமிடம் வெவ்வேறுபட்ட கேள்விகளை கேட்பார். அதைத்தான் சொல்வது ஒரு நோயாளியை பற்றிய பின்புலத்தை புலனாய்வு செய்வதென்பது. அதாவது உதாரணமாக அவருக்கு காது கேட்கின்றதா என்பது சம்பந்தமாகவும் கேள்விகளை கேட்டு அந்த வைத்தியர்கள் அறிந்து கொள்வார்கள். அவருக்கு இருக்கின்ற ஏனைய விடயங்கள், அவருடைய உதாரணமாக ஒரு பெண் என்றால் அவருடைய கணவன் என்ன செய்கின்றார், இவர் வீட்டில் என்ன செய்கின்றார், இவர் என்ன தொழில் செய்கின்றார், இவர் எத்தனை மணிக்கு தூங்குகின்றார், இவ்வாறான பல விடயங்களை அந்த நோயாளி சம்பந்தப்பட்ட விடயங்களை எடுத்துவிட்டுதான் அவருடைய நோய் சம்பந்தப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஒரு வைத்தியர் கையாள்வார். எனவே இவர் நேரம் எடுக்கின்றார் என்பதற்காக நாங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த வைத்தியர் பிழை, இவருடைய அந்த நோயை கையாளுகின்ற அந்த நோயாளியை கையாளுகின்ற விடயம் பிழை என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. ஏனென்றால் அது ஒரு வைத்தியர் கட்டாயமாக செய்ய வேண்டிய விடயம். ஒருவருக்கு இருக்கின்ற வேறு நோய்கள் பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஒரு மருந்தை கொடுப்பது என்பது வீணான தேவையற்ற ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்றுதான் பல விடயங்கள். இங்கிருக்கின்ற ஒரு நோயாளரை நோயாளியை நாங்கள் வேறொரு வைத்தியசாலைக்கு இடமாற்றுவது என்பது உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புகின்ற விடயம் அல்ல. அதற்கு பல சட்டத்திட்டங்கள் இருக்கின்ற விடயங்களை பார்த்து உண்மையிலே உடனடியாக மாற்ற வேண்டிய ஒரு நோயாளியாக இருந்தால் அதற்கும் சில விடயங்கள் இருக்கின்றது. அதனையும் கையாண்டுதான் இங்கிருந்து நாங்கள் அனுப்ப வேண்டும். ஆகவே எங்களுடைய பொதுமக்களை பொறுத்த மட்டும் பல்வேறுபட்ட அபிப்பிராயங்கள் காணப்படுகின்ற நோயை பொறுத்த மட்டும் அந்த நோய் சம்பந்தமான தீர்மானம் எடுத்தல், யாரிடம் போவது என்பது சம்பந்தமாக பல அபிப்பிராயங்கள், பல அனுபவங்கள் இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் ஒரு காய்ச்சல் என்று போனால் ஒரு நாளைக்குள்ள காய்ச்சல் தீர்ற ஒரு டாக்டர்கிட்ட போறது நிறைய பழக்கம் இருக்கு எங்கள்கிட்ட. அதாவது ஹைடோஸ் மருந்தை கொடுத்து ஒரு நாளைக்குள்ளே காய்ச்சலை நிப்பாட்டுறது. அப்போ சொல்லுவோம் நாங்கள், அவர் நல்ல டாக்டர், நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல விஷயம்னு போகிறோம். சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அந்த காய்ச்சல் படிப்படியாக குறையிற ஒரு விஷயம். உண்மையாகவே காய்ச்சலை நாங்கள் என்ன நோய் என்று கருதுவதா நோய்க்குரிய அறிகுறி என்று கருதுவதான்னு பார்த்து நோய்க்குரிய அறிகுறி தான் காய்ச்சல். காய்ச்சல் ஒரு நோய் அல்ல.
ஆகவே நாங்கள் அந்த காய்ச்சலை உடனடியாக நாங்கள் என்ன ட்ரீட் பண்ணுறதுக்கும் அதனை நாங்கள் படிப்படியாக மருந்தை கொடுத்து ட்ரீட் பண்ணுறதுக்கு இடையில வித்தியாசம், அதனுடைய நீண்ட காலத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக வித்தியாசமாக. நான் ஒரு அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்ற ஆள் இல்லை, ஆனால் நான் சொல்கிற கேள்விப்பட்ட விஷயங்களை வச்சு, வாசித்த விஷயங்களை வைத்து. ஆகவே முக்கியமாக பொதுமக்கள் இந்த வைத்தியசாலையுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக கடந்த காலங்களில் வழங்கிய அந்த ஒத்துழைப்பு தொடர்ந்தும் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில சம்பவங்கள் இந்த வைத்தியசாலையில் இங்கு வேலை செய்கின்ற வைத்தியர்கள், அதே போன்று இங்கு வேலை செய்கின்ற உத்தியோகஸ்தர்கள் எல்லோருக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட எங்களுடைய வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி, சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏனையோரின் தலையீட்டின் காரணமாக அது சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்தில் இது சம்பந்தமான சில தெளிவூட்டல்களை மக்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தான் அதனை ஒரு நோக்கமாக கொண்டுதான் இன்றைய நாங்கள் இந்த பத்திரிகையாளர் மாநாட்டினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே உண்மையில் இங்கு பொதுமக்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இங்கு நீங்கள் இந்த நோய்களுக்குரிய நிவாரணங்களை தேடி வருகின்ற நிலையில் இந்த சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலை என்பது எங்களுடைய பிரதேச வைத்தியசாலை. இதற்கு தனியான நீண்டகால கிட்டத்தட்ட ஐம்பதுகளில் இருந்து இதற்குரிய வரலாறு இருக்கின்றது. சுனாமிக்கு முந்தைய ஒரு வரலாறு இருக்கின்றது, சுனாமிக்கு பின்னதான ஒரு வரலாறு இருக்கின்றது இந்த வைத்தியசாலைக்கு. ஆகவே இந்த வைத்தியசாலையை பொறுத்த மட்டில் உங்களுடைய ஒத்துழைப்பு மிக முக்கியம். இங்கு வருகின்றவர்கள் வைத்தியர்களுடன் பிரச்சினைப்பட்டு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்ற இடத்து இந்த வைத்தியசாலைக்கு எதிர்காலத்தில் வைத்தியர்கள் வருவென்பது கேள்விக்குறியாக மாற்றப்படும். ஆகவே இது இது பொதுமக்கள் தலையிட்டு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சினை. இங்கு வருகின்ற போது எந்த அளவுக்கு நாங்கள் பொறுமையை காத்து இந்த இடத்தில் வந்து நாங்கள் இந்த நோய்க்குரிய நிவாரணங்களை பெற்றுச் செல்லக்கூடிய ஒரு இடமாக நாங்கள் மாற்ற வேண்டும். இந்த வைத்தியசாலை இல்லைன்றால் நாங்கள் எங்கே போவோம் என்பதை பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
ஆகவே இந்த வைத்தியசாலையை பொறுத்த மட்டில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சொத்து. எனவே அதனுடைய ஒழுங்கான செயற்பாட்டுக்கும் சுமூகமான அதனுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு, இங்கு வருகின்ற நோயாளிகளுடைய ஒத்துழைப்பு, இந்த நோயாளிகளுடன் வருகின்றவர்கள் வழங்குகின்ற ஒத்துழைப்பு மிக முக்கியமானது. ஆகவே இவர்கள் எல்லோருக்கும் சேர்த்தொரு விழிப்புணர்வை நாங்கள் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். எந்த ஒருவரையும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் விடயங்களை சொல்வதற்காக இந்த விடயத்தினை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்யவில்லை. எனவே அந்த அடிப்படையில் மேலும் இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக எங்களுடைய பிரதேச வைத்தியசாலையுடைய வைத்திய அதிகாரி அவர்களிடம் இந்த இந்த பத்திரிகையாளர் மாநாட்டின் ஏனைய விடயங்களை கொண்டு செல்வதற்காக ஒப்படைக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்றைய அந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களது சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையின் அபிவிருத்தி சங்க செயலாளர் சகோதரர் சதாத் அவர்களே மற்றும் உப செயலாளர் புதுமாலபி அவர்களே, அதேபோன்று இங்கு வந்து வருகை தந்திருக்கின்ற எங்களது வைத்தியசாலையின் வைத்தியசாலை அபிவிருத்தி குழு உறுப்பினர்களே, வைத்தியசாலையின் சாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களே, ஊடகவியலாளர்களே, இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களே அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உண்மையில் பல விடயங்களுக்கு காரணம் ஒரு தெளிவின்மை தான் பல விடயங்களுக்கு காரணம் என்ற அடிப்படையில் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் ஒரு நேர்மறையான முறையில் அணுகின்ற அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முதலாவதாக நாங்கள் பொதுமக்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். எமது இந்த பிரதேச வைத்தியசாலை டைப்பே பிரதேச வைத்தியசாலை அதுக்கு எவ்வாறான கட செயற்பாடுகள் இருக்கின்றது, அதனுடைய செயற்பாட்டு நேரங்கள், நாட்கள் என்பவர் தொடர்பான தெளிவின்மை காணப்படுகின்றது. ஏனென்றால் நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் பல நாட்களில் அந்த அவ்வாறான ஒரு நிகழ்வுகளை, அந்த அவ்வாறான ஒரு பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். அந்த விடயம். அதே போன்று எங்களது பிரதேச வைத்தியசாலையினால் எவ்வாறான சிகிச்சைகள் இட இங்கு இடம்பெறுகின்றது போன்ற தெளிவான விடயங்களை இன்றைய நிகழ்வில் நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். எங்களது வைத்தியசாலை ஒரு ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையம், அதாவது பிஎம்சிஐ என்ற ஒரு கேட்டகரி கீழ் வருகின்றது. அதாவது பிரதேச வைத்தியசாலையும் அதே போன்று பிஎம்சியு எனப்படுகின்ற அலகும் சேர்ந்தது பிஎம்சிஐ, அதாவது ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையங்கள். ஆகவே அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலை, அதே போன்று கல்முனை வடக்கு வைத்தியசாலை, அதே போன்று சம்மாந்துறை வைத்தியசாலை, இவைகள் இரண்டாம் நிலை செகண்டரி மெடிக்கல் கேர், எங்களது பிரைமரி மெடிக்கல் கேர். அதே போன்று அவங்களுடைய வைத்தியசாலைகள் செகண்டரி இரண்டாம் நிலையில் உள்ள வைத்தியசாலைகள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை டெர்ஷரி கேர், அதாவது மூன்றாம் நிலை. இவ்வாறு ஒவ்வொரு தரநிலைகள் காணப்படுகின்றன. அந்த அடிப்படையில் எமது வைத்தியசாலையை பொறுத்தவரையில் எங்களது வைத்தியசாலைக்கென்று சில சேவைகள் காணப்படுகின்றன. உதாரணமாக உங்களுக்கு தெரியும் ஓபிடி ஓபிடி சேவை காணப்படுகின்றது. அதே போன்று கிளினிக் சேவைகள் இருக்கின்றது, பல்வேறு வகையான கிளினிக் இருக்கின்றது. அதே போன்று டென்டல் மரு பல் மருத்துவ சேவை காணப்படுகின்றது. மேலும் இடியூ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் யூனிட், இங்கு அவசர சிகிச்சைக்காக ஒரு விபத்து, அதே போன்று ஒரு திடீரென எனப்படக்கூடிய நெஞ்சு வலி, அதே போன்று சுவாச அடைப்பு, ஏதோ ஒரு அவசர சிகிச்சை தேவைப்படக்கூடிய அந்த நோயாளிகளுக்குரிய சிகிச்சை மற்றும் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையங்களுக்கு தேவையான அவசியமான லெபார்டரி, அதாவது ஆய்வுகூட பரிசோதனைகள், அதுக்குரிய வசதிகள் மற்றும் சிறிய சிறிய சத்திர சிகிச்சைகளை செய்யக்கூடிய ஒரு சத்திர சிகிச்சை கூடம் மற்றும் எங்களது எங்களது வைத்தியசாலையினால் வழங்கப்படக்கூடிய விடுதியில் தங்கி செய்யக்கூடிய சிகிச்சைகளுக்குரிய விடுதிகள் போன்ற அந்த செயற்பாடுகள் காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது ஓபிடி ஓபிடியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஞாயிற்று ஞாயிறு தினங்களிலும் பப்ளிக் ஹாலிடே, அதாவது பொது விடுமுறை தினங்களிலும் எமது வைத்தியசாலைக்கு எட்டு காலை எட்டு மணி தொடக்கம் பத்து மணி வரை தான் அந்த ஓபிடிக்குரிய சிகிச்சைக்குரிய நேரமாக காணப்படும். இது பெரும்பாலான பொதுமக்களுக்கு அந்த தெளிவு இன்மை காணப்படும். ஏனென்றால் அருகிலுள்ள அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் ஓபிடி நேரம் இரவு எட்டு மணி வரையும் இடம்பெறும், சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இடம்பெறும். ஆனால் அதை வைத்து சில வேளைகள் இங்கு வந்து சில நோயாளர்கள் எங்களுடைய ஊழியர்களுடன் அல்லது இருக்கின்ற கடமையில் இருக்கின்ற தாதி உத்தியோகத்தர்களுடன் முரண்படுகின்ற செயற்பாடு காணப்படும். ஆகவே எங்களால் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த வசதிகள், எங்களது ஆளணி, அதே போன்று எங்களுக்கு வழங்க வழங்கப்படுகின்ற மருந்துகள் என்பவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வரையறை அரசாங்கத்தினால் காணப்படுகின்றது. அதுக்குரிய அந்த தெளிவூட்டல் விளம்பரங்கள் என்பன எங்களது ஓபிடியில் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். ஆகவே ஓபிடி நேரம் அந்த குறிப்பிட்ட நேரங்கள்லாம் இடம்பெறும். ஏனைய நாட்களில் எட்டு தொடக்கம் பன்னிரெண்டு, காலை எட்டு மணி தொடக்கம் பன்னெண்டு மணி வரையும், மாலை இரண்டு மணி தொடக்கம் நான்கு மணி வரை ஓபிடி இடம்பெறும். சனிக்கிழமை மாத்திரம் காலை எட்டு தொடக்கம் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஓபிடி இருக்காது. இது கட்டாயம் அனைத்து பொதுமக்களும் தெரிந்திருக்க வேண்டும். ஏனைய பிரதேசங்களில் இருக்கின்ற பொதுமக்களுக்கும் இந்த விடயங்கள் தெரிந்திருக்கும் நான் நினைக்கின்றேன். அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பொதுவாக இந்த ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையங்களுக்குரிய ஓபிடி நேரம். இதை தவிர இடியூ எடுக்கின்ற போது, அவசர சிகிச்சை பிரிவு எடுக்கின்ற போது, அவசர சிகிச்சை பிரிவில் இருபத்தி நான்கு மணித்தியாலம் சிகிச்சை இடம்பெறும். அது அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த அவசர சிகிச்சை பிரிவு பொதுவாக இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் அவர்களுக்குரிய அவசரமாக செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய அனைத்து சிகிச்சைகளையும் செய்து எமது வைத்தியசாலையில் வைத்து சிகிச்சை செய்யக்கூடிய நிலையில் உள்ளவர்களை மாத்திரம் நாங்கள் வைத்து அதுக்குரிய சிகிச்சைகளை செய்வோம். ஏனைய நோயாளர்களை விசேட சிகிச்சைகள் தேவைப்படுகின்ற போது அவர்களை நாங்கள் அருகா எங்களுக்கு அருகிலுள்ள, அதாவது நோயாளியின் விருப்பப்படி ஒரு அருகிலுள்ள வைத்தியசாலையை விட்டு ஏனைய வைத்தியசாலைக்கு நான் போ போகின்றேன், எனவே அந்த வைத்தியசாலைக்கு எங்களை அனுப்புங்கள் என்று அனுப்ப முடியாது. அது அரசின் சட்டம். ஏனென்றால் அது எங்களது அதனுடைய அதாவது ஆம்புலன்ஸுக்குரிய செலவுகள், அதுக்குரிய பெட்ரோல், அது டீசலுக்குரிய செலவுகள் என்று காணப்படுது. ஆகவே அருகிலுள்ள பெரிய வைத்தியசாலைக்கு தான் நாங்கள் அந்த நோயாளர்களை நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆகவே இது இது எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் யூனிட்டில் நடக்கின்ற செயற்பாடு. இவ்வாறு இந்த தெளிவுகள் சில வேளைகள் காணப்படாத போது தான் சில நோயாளர்கள் வந்து அல்லது அவர்களுடைய உறவினர்கள் வந்து ஏன் அந்த வைத்தியசாலைக்கு அனுப்ப முடியாது, இந்த வைத்தியசாலைக்கு அனுப்ப முடியாது என்று சில நேரங்களில் தெளிவின்மை காரணமாக முரண்படுவது உண்டு. ஆகவே அந்த தெளிவுக்காக நான் அந்த விடயங்களை கூறுகின்றேன். அதே போன்றுதான் விடுதியில் நோயாளர்கள் தங்கியிருக்கின்ற போது விடுதியில் நோயாளர்கள் பார்வையிட வருகின்றவர்கள், அதுவும் நாங்கள் அந்த விடுதிக்கு உட்செல்கின்ற வழிகளில் அந்த பார்வையிடும் நேரம் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரங்களுக்கு மாத்திரம் நீங்கள் பார்வையிடுகின்ற வருக வர வேண்டும். ஏனைய நேரங்களில் வருகை தந்து விடுதியில் கடமை செய்கின்ற ஏனைய உத்தியோகத்தர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அது முக்கியமாக விசேடமாக வந்து இரவு நேரங்களில் இந்த ஒரு இடைஞ்சல் காணப்படுகின்றது. ஏனென்றால் இரவு நேரங்களில் நோயாளிகள் உரிய நேரத்துக்கு அவர்களுடைய மாத்திரை உள்ள உள்ளெடுக்க வேண்டும், உரிய நேரத்துக்கு உணவு உட்கொள்ள வேண்டும். பின்னர் அவர்கள் நோயாளர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ஓய்வு அவசியம், அவர்கள் நேரத்துடன் தூங்கவும் வேண்டும். எமது வைத்தியசாலைக்கு இரவு பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் சந்திப்பதற்காகவும் உணவு பொதிகளை எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒரு செயற்பாடு காணப்படுகிறது. வைத்தியசாலைகளில் அவர்களுக்குரிய உணவு, ஆகாரம், ஏனைய நீர் அனைத்து வசதிகளும் இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய ஏற்பாடுகளை அரசு செய்து தந்திருக்கின்றது. ஆகவே தயவு செய்து ஏனைய நேரங்களில் வருகை தந்து அந்த கடமைக்கு இடையூறு விளைவிப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். விசேடமாக நோயாளிகள் பார்வையிட வருகின்ற போது பெருந்தொகையினர் வருகை வருகை தருவது, சிறு பிள்ளைகளையும் அதிகம் அழைத்து கொண்டு வருவதெல்லாம் வைத்தியசாலைகளுக்கு உகந்ததல்ல. ஏனென்றால் வைத்தியசாலை என்பது பல்வேறு வகையான நோயாளிகள் இருக்கின்ற இடம். ஆகவே தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஆரோக்கியமானவர்கள் வைத்தியசாலைக்கு வருகின்ற போது சிறு பிள்ளைகள், மிகவும் வயது முதிர்ந்தவர்களுக்கு அந்த தொற்றுகளை அவர்கள் மீண்டும் காவி சென்று வீட்டுகளில் வீடுகளில் இருக்கின்றவர்களுக்கு அந்த தொற்றுகளை நோய்களை பரப்பக்கூடிய வாய்ப்புகளும் கூட இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து அந்த நோயாளர்களை பார்வையிடுகின்ற வருகின்ற எண்ணிக்கை, உதாரணமாக பல வைத்தியசாலைகளில் அந்த பாஸ் சிஸ்டம் இருக்கின்றது. ஒரு ஒரு நோயாளியை பார்வையிட இருவர் தான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருகை தர முடியும். இவ்வாறு இந்த ஒழுங்குமுறைகளை பேணி நடக்கின்ற போது எங்களுக்கு வைத்தியசாலையில் நாங்கள் எங்களது சேவைகளை சிறப்பாக செய்வதற்கு வசதியாக இருக்கும். அதே அது அது மாத்திரமல்லாது பலர் வருகின்ற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்திலும் தாதிய உத்தியோகத்தர்களிடமும் வைத்தியர்களிடமும் அந்த நோயாளி தொடர்பாக ஒவ்வொருவருக்கும் விளக்கம், ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொருவரும் விளக்கம் கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கின்ற போது அவர்களுக்கும் அது தொடர்ச்சியாக ஒரே விடயத்தை பலருக்கு விளங்கப்படுத்த வேண்டிய ஒரு ஒரு சிக்கல் நிலை காணப்படுகிறது. ஆகவே ஒரு குறிப்பிட்ட உறவினர்கள் வருகை தந்து அந்த விடயங்களை வினவுகின்ற போது அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் முக்கியமாக அண்மையில் நடந்த சில நிகழ்வுகள் வந்து பொதுவாக நடக்கின்ற விடயங்கள், இந்த எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் யூனிட் இடியூக்கு ஒரு நோயாளி வருகின்ற போது, விசேடமாக இந்த ஆக்சிடென்ட் கேசஸ்கள் வருகின்ற போது அந்த நோயாளியுடன் ஒரு பதினைந்து இருபது முப்பது பேர் வைத்தியசாலைக்குள் நுழைகின்றார்கள். அது ஒரு பெரிய ஒரு எங்களுடைய செக்யூரிட்டி காவலாளிக்கு பெரிய ஒரு ஒரு இடைஞ்சலாக இருக்கிறது. காவலாளி ஒரு குறிப்பிட்ட தோணியை உள்ளுக்கு அனு அனுமதிக்கின்ற போது அவரை கூட உதாசீனப்படுத்தி அத்துமீறி உள்ளே நுழைகின்ற போது, இங்கு எமது வைத்தியசாலையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இங்கு கடமையாற்றுகின்ற ஊழியர்களில் பெரும்பாலானோர் பெண்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு ஊழியர்கள் நாங்கள் இருக்கின்றோம். அதில் நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்கள் தான் இருக்கின்றார்கள், பன்னிரெண்டு பேர் தான் ஆண்கள் கடமையை செய்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் கூட அனைத்து அரச நிறுவனங்களிலும் பெண்கள் தான் அந்த தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. ஆண் வர்க்கத்தினர் வேறு தொழில்களுக்காக, வெளிநாட்டு தொழில்களுக்காக படிக்கின்றார்கள்.